Batticaloa மாநகர சபைக்குட்பட்ட வட்டாரங்களில் வீதிகளை செப்பனிடும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாக Batticaloa மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தெரிவித்துள்ளார். அதன்படி Batticaloa திராய்மடு பகுதியில் வீதி செப்பனிடும் நடவடிக்கை இன்று இடம்பெற்றது. குறித்த வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் Batticaloa மாநகர சபை உறுப்பினரான திருமதி தயாளகுமார் கௌரியின் வேண்டுதலுக்கிணங்க குறித்த வீதி செப்பனிடும் நடவடிக்கை இடம்பெறுவதாக மாநகர முதல்வர் தெரிவித்தார். இதன்போது Batticaloa மாநகர சபையின் முதல்வர், பிரதி முதல்வர், ஆணையாளர், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
Batticaloa மாநகர சபை தேர்தல் நடைபெற்ற பிற்பாடு அந்த குறிப்பிட்ட இருபது வட்டாரங்களிலுமிருந்து தெரிவு செய்யப்பட்ட எமது அந்த உறுப்பினர்களின் ஆதரவோடு அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த வேலை திட்டங்கள் பரவலாக நடைபெற்று கொண்டு வருகின்றன. அந்த வகையினிலே மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் எட்டு வீதிகள் புனரமைக்கப்பட்டு முடிவுறும் நிலைக்கு வந்திருக்கின்றது. அதன் அந்த அதன் அடிப்படையிலே தான் திராய்மடு முதலாவது பிரிவில் உள்ள வீட்டு திட்டம், சுனாமி வீட்டு திட்டம், இந்த வீட்டத்து வீட்டு திட்டத்துக்கான இந்த வீதி புனரமைக்கப்பட்டு இன்று நிறைவு பெற்று நாளை அல்லது நாளை மறுதினம் பொதுமக்களின் பாவனைக்கு கையளிக்கப்படவிருக்கின்றது. இதே போன்று ஒவ்வொரு வட்டாரங்களிலும் மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நிதி இல்லாமல் மாநகர சபையின் மக்கள் வரிப்பணங்களில் சேகரிக்கப்பட்ட அந்த பணத்தினை கொண்டு பொதுமக்களின் எமது வட்டார உறுப்பினர்களின் கேள்விக்கு உட்படுத்தப்பட்ட அவர்களின் சிபார்சுக்கு அமைய குறித்தொதுக்கப்பட்ட அந்த வீதிகள் வந்து ஒவ்வொரு வட்டாரத்திலும் அபிவிருத்தி பணிகள் செய்யப்பட இருக்கிறது. எனவே எமது மாநகர சபையானது இந்த தேர்தல் நடைபெற்ற பிற்பாடு தெரிவு செய்யப்பட்ட இந்த உறுப்பினர்கள் வட்டாரம் தோறும் பொதுமக்களின் நாளாந்த பிரச்சனைகளை, நாளாந்த அடிப்படை தேவைகளை செய்து வருவதில் நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. வீதி அபிவிருத்தி, வீதிகளுக்கான மின்விளக்குகள் பொருத்துதல் மற்றும் திண்மக்கழிவு முகாமைத்துவம் என்பன தினந்தோறும் நடைபெற்று வருகின்ற வேலையாக ஒவ்வொரு வட்டாரத்திலையும் இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே இத்தகைய இந்த வேலை திட்டங்களை எமது வட்டார உறுப்பினர்கள் அந்தந்த பிரதேசத்திலே வசிக்கின்ற அந்த மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க தங்களை அர்ப்பணித்து இந்த வேலைகளை செய்து கொண்டு வந்திருக்கிற வருகின்றார்கள். இதே போன்று எமது இந்த வட்டார மக்களின் தேவைகளை அறிந்து மேலும் மேலும் முன்னுரிமை அடிப்படையிலே ஒவ்வொரு பிரதேசத்துக்குமான இந்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்வதற்காக எமது மாநகர சபையின் கௌரவ உறுப்பினர்கள், பிரதி மேயர் மற்றும் மாநகர சபை ஆணையாளர் அவர்களின் ஆலோசனைக்கிணங்க எமது இந்த மாநகர சபையின் தொழிலாளர்கள் இணைந்து இந்த வேலை திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலை திட்டங்கள் எல்லாற்றுக்கும் அடிப்படையாக எமது மாநகர சபையில் உள்ள தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களின் ஆலோசனைகள் புறப்பட்டு அந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களின் அந்த ஆலோசனைக்கிணங்க இந்த வேலை திட்டங்கள் மிகவும் திறம்பட நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த வேலை திட்டங்களை செய்து வருகிற எமது இந்த மாநகர சபை நிர்வாகம், அந்த நிர்வாகத்தினருக்கு எமது இந்த மாநகர சபையின் உறுப்பினர்கள் என்ற வகையிலே முதல்வராகிய நான், பிரதி முதல்வர் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையினிலே இந்த வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற திருமதி தயாளகுமார் கௌரி அவர்கள் இந்த வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். அவரும் இங்கே வந்து இந்த வேலையை செய்வதற்கான முன்முனைப்புகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவரது வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வேலை திட்டம் இங்கே நடைபெற்று இருக்கிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எது எப்படி இருந்த போதிலும் ஒவ்வொரு வட்டாரங்களிலும் பொதுமக்களின் தேவைகளை கருத்தில் கொண்டு முன்னுரிமை அடிப்படையிலே முழு முழு எல்லாருக்குமான வேலை திட்டங்கள் படிப்படியாக செய்து முடித்து வைக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.